இது ஒரு ஆன்மீக பயணம் மட்டும் இல்லை, இது ஒரு அறிவியல் உண்மை. உங்களுக்கு ஏன் ஒரு வேலையை செய்ய வேண்டும் என தோன்றுகிறது? அது மனதின் துடிப்பு, லிம்பிக் சிஸ்டத்தின் உந்துதல். Limbic System பழக்கங்களை சேமிக்கும் பகுதியாக இருப்பதால் கழிவான பழக்கங்களை தவிர்த்து சீரான நல்ல பழக்கங்களை தினசரி உருவாக்கினால் அது நம்மை மீண்டும் மீண்டும் அதே நிலை எண்ணங்களில் இருந்து மீட்டெடுக்கிறது. உதாரணத்திற்கு, காலை எழுந்துடன் தண்ணீர் குடிப்பது, ஐந்து நிமிடங்கள் அமைதியாக அமர்வது, இப்படி நாம் தினந்தோறும் சில விஷயங்களை நம்மை அறியாமல் செய்து கொண்டிருப்போம். இதுவே லிம்பிக் சிஸ்டத்தின் வடிவம் ஆகும். Limbic System உணர்வுகளையே முதலில் புரிந்து கொண்டு செயல்படுகிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் எப்பொழுதாவது பயந்து இருக்கும் பொழுது உங்களுக்குள் சொல்லுங்கள், இந்த பயம் உண்மைதான், ஆனால் நானும் பழகிக் கொள்வேன். Limbic System இதை புரிந்து கொள்ளும். நீங்கள் நல்ல செயலை செய்த பிறகு உங்கள் மனதை பாராட்டுங்கள். அவ்வப்போது சின்ன வெற்றிகளுக்கு சின்ன வெகுமதிகள் கொடுங்கள். இப்படிப்பட்ட அங்கீகாரத்தை தேடுபவர்தான் Limbic System. இது டோபமைனை உற்பத்தி செய்து நல்ல பழக்க வழக்கங்களை மனதில் பதிய வைக்கிறது. நாம் தினந்தோறும் செய்யும் தியானம் என்பது இந்த லிம்பிக் சிஸ்டத்தை நிதானமாக நமக்கு தேவையான விதத்தில் ரீசெட் செய்யும். அதனால்தான் எல்லோரும் தியானம் செய்ய சொல்கிறார்கள். அது உங்கள் அமிக்தாலவின் அதிவேகத்தன்மை குறைக்கிறது. இப்படி குறைப்பதால் மனம் அமைதி அடைகிறது, மனம் போக்கஸாக இருக்கிறது, முடிவெடுக்கும் தன்மை முன்னேற்றம் அடைகிறது. உங்களுடைய லிம்பிக் சிஸ்டத்தை எதிர்மறையான சில செய்திகளும் உடனடியாக தூண்டிவிடும். வன்முறை செய்திகள், அதீத சோசியல் மீடியா, தீங்கு விளைவிக்கும் தொடர்புகள், இவை அனைத்தும் அமிக்தால மற்றும் ஹைப்போதலாமஸை பாதிக்கிறது. எனவே எதிர்மறையான செய்திகளுக்கு பதிலாக நல்ல இயற்கையை ரசிப்பது, நல்ல இசையை கேட்பது, அமைதியான சுற்றுப்புறம் உள்ள இடங்களுக்கு செல்வது ஒரு நல்ல ஈர்ப்பை உருவாக்கும். Limbic System உங்கள் வாழ்க்கையை கெடுக்கவும் ஒரு ஆயுதமாக இருக்கலாம், அல்லது உங்கள் அறிவை விருத்தி செய்யும் கருவியாகவும் இருக்கலாம். அதை எப்படி உபயோகப்படுத்துகிறோம் என்பது நம்முடைய விழிப்புணர்விலும் பழக்கங்களிலும் இருக்கிறது. ஒரு வெற்றிக்குப் பிறகு சந்தோஷம் ஏன்? டோப்பமின் வெளியீடுதான் காரணம். பயந்ததும் உங்கள் மூளை என்ன செய்கிறது தெரியுமா? உங்களை பாதுகாக்க உடல் தானாக செயல்படுகிறது. உங்கள் வாழ்வை மாற்ற நீங்கள் வெளியே எதையாவது தேட வேண்டியதில்லை. உங்கள் மூளைதான் ஒரு சக்தி மையம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறீர்களா? உங்கள் கடந்த கால வலிகளை அழிக்க வேண்டுமா? உங்கள் எதிர்காலத்தை கட்டமைக்க வேண்டுமா? முதலில் இந்த மூளையின் லிம்பிக் பகுதியை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நம் ஆன்மாவும் நம்மை வழிநடத்தும் உள்சக்தியுமாக இருக்க வேண்டும். இதில்தான் அறிவியல் மற்றும் ஆன்மீகம் இணைகின்றன. அதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் கண்ணியமான மாற்றம் வரும். உங்கள் உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்த முடியுமென்றால் உங்கள் முன்னேற்ற வாழ்க்கையை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. அதை எப்படி உபயோகப்படுத்துகிறோம் என்பது நம்முடைய விழிப்புணர்விலும் பழக்கங்களிலும் இருக்கிறது. உங்கள் மூளையின் ரகசிய சக்தியை தெரிந்து கொண்டீர்கள். உங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லும் லிம்பிக் சிஸ்டத்தின் யாரும் சொல்லாத ஆறு ரகசியங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டுவிட்டது. மற்றொரு வீடியோவில் இந்த ஆறு ரகசியங்களை தனித்தனியாக விரிவாக பார்க்கலாம். இப்போ நீங்கள்தான் உங்கள் வாழ்க்கையின் நாயகர்.